வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைத்தளங்களில் படித்த ஒரு பதிவு, அந்த பதிவை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். சமீபத்தில் வால்பாறையில் இருக்கும் கோயிலுக்கு போகும்போது அங்கிருந்த குரங்குகளுக்கு தின்பதற்கு பழங்களை கொடுத்து வந்தோம். எங்களை செயல்களை பார்த்த அந்த பகுதியில் இருந்த வனத்துறை அதிகாரி, குரங்குகளுக்கு மனிதர்கள் இப்படி பழங்கள் கொடுத்து பழக்குவது தவறானது என்றார். என்னடா இப்படி சொல்கிறாருன்னு ஆச்சரியமாக இருந்தது எங்களுக்கு. உலங் பூர்வமாக நம்ம விலங்குகளுக்கு உணவிடுவது நல்லது தானே என்று கேட்டோம். அதற்கு அவர் சொன்னார், சுற்றி பார்ப்பதற்காக வரும் மனிதர்கள் ஒரு பிரியத்தில் தான் குரங்குகளுக்கு உணவு கொடுக்கிறார்கள். ஆனால் தினமும் இப்படியே இந்த குரங்குகளுக்கு உணவு கிடைத்து விடுவதில்லை. அந்த குரங்குகள் கஷ்டப்பட்டு உணவு தேடுவது, மரங்களில் மேல் ஏறி பழங்களை பறிப்பது போன்ற பழக்கங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டு சோம்பேறிகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படியே போவதால் ஒரு நாள் முற்றிலும் அந்த பயிற்சி இல்லாமலேயே புதிய தலைமுறைக்கு குரங்குகள் மாறிவிடும். வரிசையில் உட்கார்ந்து பிச்சை எடுப்பது போல் இந்த குரங்குகளும் டூரிஸ்டுகளிடம் பிச்சை எடுக்கும் ஜீவன்களாக மாறிவிடுகின்றன. எனவே இயற்கையுடன் இணைந்து வாழும் மிருகங்களை அதன் போக்கில் வளர விடுவதே அவற்றுக்கு ஆரோக்கியமானதாகும் என்று பதில் சொன்னார். கேட்கும்போதே மனசு திக்கென்று நிறைய யோசிக்க வைத்தது. இலவச பஸ்ஸில் பயணம் செய்து, இலவச அரிசி வாங்கி, இலவச கிரைண்டரில் இட்லிக்கு மாவாட்டி, இலவச மிக்சியில் சட்னி அரைத்து, இலவச மின்விசிறியை போட்டு இளைப்பாறி, இலவச டிவியில் படமும் சீரியலும் பார்க்கும் நம்ம ஊர் மக்களுக்கும் இதுதான் நடக்கிறது. உழைக்கும் மனம் வருவதில்லை. இது பதிவு மேட்டர் என்னமோ குரங்கு பற்றி தான், ஆனால் நம் மக்களுக்கும் அப்படியே பொருந்துகிறது என்று இந்த பதிவு போட்டிருந்தது. இதுக்கு மேலே சொல்லணும்னா இலவச உணவு, அன்னதானங்கள், காய்கறி தானம், கஞ்சி தானம், பண்டிகைகளுக்கு உணவு தானம், முதியோர்களுக்கு உதவித்தொகை, கடன் தள்ளுபடி, இப்படியாக மனிதனுக்கு அந்த உந்துதலை, வாழும் வாழ்க்கைக்கு அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற உந்துதலே இல்லாமல் நம்மளை கூறு முழுங்கு அடித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தான் நம்ம வளர்ந்துட்டுருக்குறோம். இப்படியே போச்சுன்னா எதிர்காலத்தில் நம்ம உழைக்கிறதுக்கு தயாராக இல்லாமல் போயிட்டுருப்போம். அதனால தான் இப்போ இன்றைக்கி காலையில் கூட ஒரு நண்பர் வருத்தப்பட்டார் என்கிட்ட, எல்லா இடத்துலையும் நார்த் இண்டியன் வந்துட்டாங்கன்ட்டு. வருவாங்க தான், வேலை செய்யணுன்னா வேலை இருக்குது, செய்யறதுக்கு ஆள் இல்லையே. ஸோ அப்போ அந்த சோம்பேறிகளாக மாறும் கூட்டம் பெருகி கொண்டு வருகிறதுங்கிறத நம்ம சுற்றுமுற்றும் பார்த்தாலே தெரியுது. ஸோ இப்படி தான் பல விஷயங்களை நம்ம கூர்மழுங்கி மறந்து போய் கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளை விளையாட்டு என்பதே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் பிள்ளைகள் விளையாடாததுனால இப்போ பார்த்தோம்னா கேட்டால் கொரோனாவுக்கு அப்புறம் அப்படி ஆயிட்டான்னு சொல்கிறாங்க. எல்லா குழந்தைங்களும் குண்டு குழந்தைங்களாக இருக்கிறாங்க. எதுவும் தெரியாது, ரோட்டை கிராஸ் பண்ண தெரியாது, ஒரு சுயமாக ஒரு விஷயங்கள் எதையும் செய்ய தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட நம்ம அந்த குரங்குகள் போலவே வாழ ஆரம்பித்து விட்டோம். இது யார் தப்பு என்றும் உணரும் நேரம் இது. சிந்திப்போம், செயல்படுவோம். முக்கியமாக இந்த இலவசங்களுக்கு எதிரியாக மாறுவோம். வாழ்க வளமுடன்.